வணக்கம். இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் இருபத்தி ஆறு. காலம் பத்தாம் நூற்றாண்டு. அரசருக்கு வணக்கம். ம் கூறுங்கள். தாங்கள் கூறியவாறே இன்று மாலையே அனைவரும் வந்து விடுவார்கள். அப்படியா? ஆம் அரசே. எவ்வாறு கூறுகிறீர்கள்? அரசே, நாங்கள் வாழும் இடம் மலை கிராம பகுதி, அதாவது மலையிலேயே வாழ்ந்து வருகிறோம். அங்கு பருந்துகள் நாங்கள் பழக்கப்படுத்தி வைத்திருக்கிறோம். செய்திகள் ஏதாவது தொலைதூரத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் செய்திகளை பரிமாற பருந்துகளை வைத்திருக்கிறோம். அந்த பருந்தின் மூலியமாக நாங்கள் செய்தியை தற்போது அனுப்பியுள்ளோம். அதுவும் அவர்களுக்கு சென்று சேர்ந்தது. மீண்டும் மறு ஓலையும் எங்களுக்கு வந்து சேர்ந்தது அரசே. அப்படியா? ஆ ஆமாம் அரசே. இன்று மாலை சூரியன் அமர்வதற்குள் அனைவரும் வந்து விடுவார்கள். வந்தவுடன் தாங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அனைத்தையும் அவர்களிடம் கூறலாம். அவர்கள் புரிந்து கொண்டு அதன்படி அனைவரும் செயல்படுவார்கள் அரசே. ம் நன்றி நன்றி, மிக்க நன்றி அரசே. நன்றி எல்லாம் எதற்கு? சரி, பரவாயில்லை. உணவு அருந்து விட்டீர்களா? ஆ, அருந்து விட்டோம் அரசே. சரி, சென்று நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். என்ன செய்தி என்று நான் பிறகு கூறுகிறேன், சரியா? ஆ, நன்றி அரசே. உத்தரவு என்று அனைவரும் அங்கிருந்து செல்ல பார்த்திவேந்திர பல்லவரையும் மார்கழியையும் அழைத்துக் கொண்டு வந்த வந்தியத்தேவன், அரசே, ம் வா வந்தியத்தேவா, ம் வா பல்லவ அரசே, பார்த்திவேந்திரரே, எப்படி இருக்கிறீர்கள்? அரசே, நேற்று இரவுதானே சந்தித்தோம். ஆ, அதெல்லாம் இருக்கட்டும், ஆ, வாருங்கள், உணவு அருந்த செல்லலாம். அரசே, நாங்கள் உணவு அருந்துவிட்டோம். எங்கு? ஆ, அரசே, வந்தியத்தேவன் தான் எங்கோ சென்று இலையில் உணவு வாங்கி கொண்டு வந்தான். ஆ, நன்றாக இருந்தது, இருவரும் உண்டோம். ம் என்ன வந்தியத்தேவா, காலையில் எங்கு சென்றாய் உணவருந்த? ஆ, ஒன்றுமில்லை அரசே, ஆ, ஆழ்வார்க்கடியார் நம்பியை காணச் சென்றேன். அங்கு நல்ல உணவு கிடைத்தது. அங்கேயே உணவு அருந்துவிட்டு சேர்த்து இவர்களுக்கும் வாங்கி கொடுத்து வாங்கி எடுத்துக்கொண்டு வந்து விட்டேன். அப்படியா? ஆம் அரசே. அங்கு மேலும் ஒரு தகவல் கிடைத்தது அரசே. என்ன தகவல்? இரண்டு சாமியார்களை அழைத்துக் கொண்டு நம் திருமலை வந்திருந்தார். ம் சரி, என்ன கூறினார்? ஆஹ் ஒன்றுமில்லை அரசே, அவர்கள் இருவரும் சாமியார்களாம். அவர்கள் அனைத்து கோவில்களும் பூஜை செய்வார்களாம். தாங்கள் அழைத்து கொண்டு வர சொன்னதாக கூறி அவர்களை இருவரையும் அழைத்து கொண்டு அவர் பெருமாள் கோவிலுக்கு உணவு வாங்கி கொடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் நான் சென்று சந்தித்தேன் ஆழ்வார்க்கடியார் நம்பியை. அப்படியா? ஆ ஆமரசே. அப்படி என்றால் அனைவரும் உண்டு விட்டீர்கள், நான் மட்டும்தான் இன்னும் உணவு அருந்தவில்லை, அப்படித்தானே? ஆமரசே, தாங்கள் தான் விருந்து பரிமாறப் போகிறார்கள் அப்படி இப்படி என்று கூறி என்னை வெறுப்பேற்றிக் கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது தங்களை வெறுப்பேற்ற நாங்கள் தீட்டிய திட்டமாகவே வைத்துக் கொள்ளுங்கள். உம் வந்தியத்தேவா. அரசே, இருக்கட்டும். ஒன்றுமில்லை அரசே, நீங்கள் சென்று உணவு அருந்துங்கள். நாங்கள் அனை அனைவரும் உணவு அருந்துவிட்டோம். அனைத்தும் தற்செயலாக நடந்த ஒன்று. வேண்டுமென்றே தங்களை விட்டுவிட்டு நாங்கள் உணவு அருந்த செல்லவில்லை. அவ்வளவுதான். சரி வந்தியத்தேவா, மேலும் ஒரு முக்கியமான செய்தி. கூறுங்கள் அரசே. உம் ஒற்றர்களிடமிருந்து செய்தி வந்தது. என்ன செய்தி அரசே? உம் பாண்டிய தேசத்தின் ஆபத்துதவிகளை எங்கேயோ கண்டதாக ஒற்றர்களிடமிருந்து செய்தி வந்தது. எங்க அரசே? உம் நாகைப்பட்டினத்தில் பாண்டிய தேசத்தின் ஆத ஆபத்துதவிகளை சந்தித்ததாக ஒற்றனிடமிருந்து செய்தி வந்தது. மீண்டும் அவர்கள் ஆதித்த கரிகாலனை ஏதாவது செய்வதற்காக திட்டத்தை வகுப்பார்களோ என்று ஐயம். அப்படியா? ஆ ஆம் வந்தியத்தேவா, இதை பற்றி தங்களிடம் பேசுவதற்காகத்தான் நான் உங்களை அழைத்து வர சொன்னேன் பார்த்திபேந்திர பல்லவரே. என்ன விடயம்? ஒன்றுமில்லை. ஆதித்த கரிகாலனுக்கு ஏதோ ஆபத்து இருப்பது போன்று எனக்கு தோன்றுகிறது. அவர் பின்னரே இருந்து யாரோ சதி திட்டத்தை தீட்டுவது போல் எனக்கு தோன்றுகிறது. அரசே, ஏன் இவ்வாறு அச்சப்படுகிறீர்கள்? எனக்கு எந்த ஐயமும் இல்லை. ஆதித்த கரிகாலன் எனது அண்ணன். அவன் மீது நம்பிக்கை இருக்கிறது. எந்த ஒரு சூழ்நிலை என்றாலும் சமாளிக்கும் திறன் அவனிடம் இருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு மனதில் ஒரு நெருடல் இருந்து கொண்டே இருக்கிறது அரசே. சரி அரசே, ஒன்றுமாகாது, நாம் பார்த்துக் கொள்ளலாம் என்று இவ்வாறு பேசிக்கொண்டிருக்க, இடம் நாகைப்பட்டினம் கடற்கரை. ஆலோசனை கூட்ட ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாளிலிருந்து பத்து நாட்களுக்கு முன்பு. கர்ணா, ம் கூறு அனங்கா. இங்குதான் குதிரைகள் கிடைக்கும் என்று அந்த கிழவன் கூறினான். ஆனால் இங்கு எங்கும் குதிரைகளை கிடைக்கவில்லையே, என்ன இது? உம் சரி, அமர்ந்தது போதும், இங்கிருந்து கிளம்புவோம், எழு. அப்படியா கர்ணா? ஆமானங்கா, இங்கிருந்து சென்றால்தான் வேற எங்காவது குதிரைகள் கிடைக்கிறதா என்று கிடை தேடி பார்க்க முடியும். வா செல்வோம் என்று அனங்கனும் கர்ணாவும் அங்கிருந்து செல்ல, ஏதோ ஒரு இடத்தில் குதிரைகள் ஓடும் சத்தமும் குதிரைகள் கத்தும் சத்தமும் ஓரிடத்திலிருந்து கேட்டுக்கொண்டே இருக்க அந்த இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார்கள் அனங்கனும் கர்ணாவும். இது காலம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. சார் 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 எழுங்க சார். ஆ சொல்லுக்குள்ளா. சார் விடிஞ்சிருச்சு சார்.
அப்படியா? ஆ ஆமாம் சார். ரொம்ப டயர்டாக இருந்துச்சுக்குள்ளா, அதான் அசந்து தூங்கிட்டேன். சரிங்க சார், பரவாயில்ல. உங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு சார். ஆ என்ன குள்ளா சொல்கிற? ஆமாம் சார், நாங்கள் எடுக்கல. இந்தாங்க மூணு தடவை அடிச்சிச்சு ஃபோனு. அப்பா மூணு முறை தானா? ஏன் சார்? ஆ இன்னொரு முறை பண்ணி நான் எடுக்காமல் இருந்திருந்தேன், அவ்வளோதான், என் கழுத்து துண்டாயிருக்கும். <laughs> சார் உங்கள் நிலைமையும் அதானா?
போலீஸ்னு கொஞ்சம் பெருமையா நினைச்சேன், அதுவும் போச்சா? ம் சரி பேசுங்க. ஆ ஹலோ. ஆ சொல்லுமா. என்னங்க என்னாச்சு? ஒன்றும் இல்லைம்மா, சொல்லு. இல்லை நைட் டியூட்டின்னு போனீங்க, காலையில் எட்டு மணி ஆச்சு, இன்னும் எந்த ஃபோனும் பண்ணல, நைட் ஃபுல்லாக எதுவும் ஃபோனும் பண்ணல. அதான் என்ன ஏதுன்னு உங்களுக்கு கால் பண்ணி கேட்கலான்னு பண்ணேன். ஓ, நைட் டியூட்டின்னு சொன்னேனா? ஆமாங்க, நைட் டியூட்டின்னு சொல்லிட்டு தானே போனீங்க. ஆ ஆமாம் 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 சொன்னேன். ஆ கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேம்மா, ஆ அதான் உனக்கு ஃபோன் பண்ண முடியல. சரிங்க, எப்போ வருவீங்க வீட்டுக்கு? இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுமா, இன்னும் ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்துடுவேன். என்னங்க சொல்கிறீங்க? ஆ ஆமாம்மா, நேற்று ஃபுல்லாக மழையா, அதான் கொஞ்சம் வேலை, அங்கங்கே கரண்ட் இல்லாமல் இருக்குது, அது கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குமா. சரிங்க, சரி பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்க, சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க. ஆ சரிம்மா சரிம்மா, நீ பார், நீ வை ஃபோன். அப்பா டேய் குல்லா. ஆ சார், உனக்கு எதுனா கல்யாணம் பண்ணணும்னு ஆசை இருக்கு? ஆ என்ன சார்? இல்லடா, உனக்கு ஏதாவது கல்யாணம் பண்ணணும்னு ஆசை இருக்கான்னு கேட்டேன். ஆ அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் சார். ஏன்னா என் சுத் என் கூட இருக்கிறவங்க எல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படுறாங்கன்னு நானும் பார்த்தேன். அதுல இருந்து இதெல்லாம் வேணான்னு முடிவு பண்ணிட்டேன் சார். டேய் குல்லா, அதுக்குன்னு இப்படியே இருந்தாலும் பத்தாது, கல்யாணம் பண்ணணும். ஆ எங்களுக்கு தெரியும் சார், நீங்க போங்க. ஒரு நாளைக்கு கல்யாண பத்திரிக்கை எடுத்துட்டு வருவடா, அப்ப இருக்கு. சரி, பத்திரிக்கை என்ன தான் ஞாபகம் வருது, நியூஸ் பேப்பர் வாங்குவீங்களா? சார் நியூஸ் பேப்பர்லாம் வாங்குறதில்ல சார். சரி, டிவி இருந்தால் நியூஸ் சேனல் போடு. ஏன் சார் எப்பயும் எழுதும் நியூஸ் சேனல் நியூஸ் பேப்பர் இதானே வேலை? போடுறா குல்லா, என்னன்னு பார்ப்போம். ஆ இதை போடுறேன் சார். ஆ இதில் பாருங்கிறீங்களா? இந்தாங்க ரிமோட்டு, நீங்களே உங்களுக்கு தேவையானது வச்சுக்கோங்க. இந்த சேனல் விடுங்க சார். இந்த சேனல் தான் கொஞ்சம் அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் கொஞ்சம் நடுவில் நின்று கரெக்டாக பதில் சொல்லுவான். அதனால இந்த சேனலே விடுங்க பார்ப்போம். இந்த சேனல் பேர் என்ன? Tamil Siragugal. இந்த சேனல் தான் சார், கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் நியூஸை போட்டு விடுங்க பார்ப்போம். சென்னையில் அதிகப்படியான மழையின் காரணமாக போக்குவரத்து பாதிப்பு. ஐந்து வயது சிறுவனை வெட்டி கொன்ற பத்து வயது சிறுமி. பரபரப்பான நிமிடங்கள். வேகமாக வாகனத்தை ஓட்டிச் சென்ற மாணவன் பேருந்துக்கு அடியில் சென்று படுத்து உறங்கியதாக வாட்ஸ்அப்பில் பரவி வரும் அதிர்ச்சி தகவல். தனது பீரோவில் வைத்திருந்த நகையை காணோம் என்று போலீசாரிடம் கம்ப்ளைண்ட் செய்ய போன பெண்ணின் கழுத்திலிருந்து ஐந்து பவுண்ட் சங்கிலியை அறுத்த போலீஸ் அதிகாரிகள். விவரங்கள் சிறிய இடைவெளிக்கு பிறகு. ஐயோ, இந்த போலீஸ் சார் நம்மள பாக்குறானே சார். ஏன் சார் என்னைய பாக்குறீங்க? இந்த நியூஸ் தான் கரெக்டா சொல்லுவான்னு சொன்னியா? ஆ ஆமா சார், கரெக்டா தான் சார் சொல்லுவான் எல்லாத்தையும். இப்ப என்னவோ மாத்தி சொல்றேன் சார், என்னன்னு எனக்கு தெரியல சார். ஜெய் புறா ரிமோட்ட. ஆ இந்தாங்க சார், இந்தாங்க சார். அதிக இடி மின்னலுடன் கூடிய மழையின் காரணமாக ஆங்காங்கே மலை சரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. அதை சிறிய கண்ணோட்டமாக பார்க்கலாம். யாருக்கும் உயிர் சேதாரம் ஆகாத போதிலும் இரண்டு உயிர்கள் பலியாகியிருப்பது மிகவும் வருத்தத்தை தந்துள்ளது. உடையார்குடி அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் மலைக்கு அடியில் தனி குடிசை போட்டு வாழ்ந்து கொண்டிருந்த இரு தம்பதியர். அந்த முதியோரின் வயது, அந்த மூதாட்டிக்கு வயது எழுபத்தி எட்டு, அந்த மூதாட்டனுக்கு வயது எண்பத்தி ஒன்பது. மலை சரிவு அதிகமாக காணப்பட்டதால் அவர்கள் உடல் முழுக்க அவருடைய வீட்டுக்குள்ளே புதைந்து அவர்கள் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இதை பற்றிய விவரங்களை கேட்டறிவோம். நம்முடன் நமது செய்தியாளர் கோபிகிருஷ்ணன் இணைந்துள்ளார். சொல்லுங்க கோபிகிருஷ்ணன், அங்க என்ன நிலவரம், கால நிலவரம் என்ன? ஆஹ் இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க கவர்மெண்ட் வந்து இங்க ஒரு சோலார் லைட் போட்டு கொடுத்துருக்கு. மலை அடிவாரத்துலதான் அவங்க ரெண்டு பேருமே ஒரு சின்ன கூரை வீடு கட்டி வாழ்ந்துருக்காங்க. ஆஹ் மழை அதிகமா வந்திருக்கவே அந்த சோலார் லைட் என்னவோ அந்த சோலார் பேனல் எல்லாம் கலண்டு விழுந்துருச்சு என்னன்னு தெரியல, ரொம்ப இருட்டானதா சொல்றாங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம மலை சரிவு ஏற்பட்டு அங்க இருந்த வீடு மொத்தமாவே மூடிக்கிச்சு. ஆஹ் மூடந்தால என்ன பாத்தீங்கன்னா அங்க வீட்டுல யாருமே இல்ல. ஆஹ் வீட்டுக்குள்ள இருந்தவங்க அந்த வீட்டுக்குள்ளே மலை சரிவுல அந்த மண்ணால போட்டு புதைஞ்சதா ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு இருபதுல இருந்து முப்பது ஆடுகள் வச்சிருந்ததாகவும் சொல்றாங்க. அந்த இருபது முப்பது ஆடுகளும் இறந்துட்டதா சொல்றாங்க. ஆஹ் இன்னும் இதை பத்திய கள நிலவரம் என்னன்றது ஆஹ் இந்த ஊரை இந்த ஊருக்கு இன்ஸ்பெக்டரா இருக்கிறவர் வந்து நமக்கு என்ன செய்தின்றத சொன்னாதான் நமக்கு மேலும் இன்னும் விவரங்கள் தெரியும். ஆஹ் அது வரைக்கும் காத்திருப்போம். நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம். ஆஹ் வணக்கம் கோபிகிருஷ்ணன், நன்றி. சிறிய இடைவெளிக்கு பிறகு நம் செய்திகளை தொடர்வோம். நன்றி, வணக்கம். சார், என்ன குல்லா சார்? அந்த கிழவன் கிழவி சார். யாரா சார்? ஐயோ பிரசாத், ஏய் சவரா, ஏய் இங்க சீக்கிரம் வாங்கடா முதல்ல. சொல்லு சொல்லுக்குள்ளா, என்னாச்சு சார்? டேய் அந்த ஐயோ அந்த கிழவன கிழவி இறந்துட்டாங்களாண்டா. யாரா? டேய் நம்ம ரெண்டு பேரும் போய் சோலார் பேனலை கழட்டிட்டு வந்தோமே, அந்த அந்த கிழவு முத்தழகியும் அவங்க வீட்டுக்காரனும் இறந்துட்டாங்களாண்டா. எப்படிரா? டேய் நேத்து பேஞ்ச மழையால மண் சரிவு ஏற்பட்டு இறந்துட்டதா சொல்றாங்கடா. டேய் நீ எப்படா சொல்ற, எதல்டா பார்த்த? டேய் நியூஸ்ல தான்டா சொன்னாங்க. ஆனா எனக்கு அது உண்மையா பொய்யான்னு தெரியலடா. டேய் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. ப்ளீஸ் இங்க இருந்து வண்டி எடுத்துட்டு போலாம்டா. அந்த கிழவனை போய் முதல்ல பாத்துட்டு வரலாம்டா. அது உடையார்குடி பக்கத்துலன்னு சொல்றாங்கடா, நம்ம ஊர் தான்டா. அந்த கிழவன் தான்டா முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு ஆடு வச்சுக்கிட்டு இருந்துச்சுடா. அந்த ஆடும் போச்சு, அந்த கிழவன் கிழவி ரெண்டு பேரும் இறந்துட்டு தான் சொல்றாங்க. ஆனா முக்கியமா அந்த இடத்துல சோலார் லைட் போட்டிருந்தாங்க, அந்த பேனல் எதுவுமே அங்க இல்ல, இருண்டு இருந்துச்சுன்னு சொல்றாங்கடா. நமக்கு தெரிஞ்சு அந்த இடமா தான்டா இருக்கும். ப்ளீஸ்டா டேய் வாடா போய் பார்த்துட்டு வரலாம். டேய் என்னக்குள்ள சொல்ற? ஆமா சவரா. ஐயோ பிரசாத், ஆஹ் நேத்தாண்டா அந்த கிழவங்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், நான் இன்னையோட உனக்கு சமாதி கட்டுறேன்னு சொல்லிட்டு வந்தேன்டா. கஷ்டமா இருக்கு பிரசாத், வாடா அங்கிருந்து முதல்ல போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு எல்லாரும் அங்கிருந்து கிளம்பி போக அந்த கிழவன் உயிரோட இருக்கானா இல்லையான்னு அடுத்த காணொலியில பார்ப்போம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என்னோட காணொலியில முதல் பாகத்துல இருந்து ஆடியோ குவாலிட்டி சரி இருக்காது. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். இதை விட என்னால் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ண முடியுமோ ஆடியோ குவாலிட்டியை நான் இம்ப்ரூவ் பண்றேன். ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் மிக்க நன்றி. ரொம்ப thanks.